இந்தாப்பா.
ம் சரிம்மா, நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நடு வீட்டுல வச்சு குடுக்கறேன். ம்
சரிப்பா, நல்லா படிக்கணும். இதை போய் பத்திரமா கட்டிடு. இனிமே நீ யார்கிட்டயும் போய் கேட்டுக்கிட்டு காசுக்கோசரம் தொண்ணாந்துட்டு இருக்க தேவையில்லை. அம்மா இருக்கீங்க, அம்மா பார்த்துக்குவேன்.
ஆமா, இவங்க பார்த்து கிழிப்பாங்க. இப்ப ஐநூறு ஆயிரம் கட்டிடலாம். ஆனா மொத்த பணமும் கட்டணும், இருபதாயிரம் முப்பதாயிரம். அப்ப உங்க அம்மா கட்டிடுவா தானே? கட்டுவா கட்டுவா. அத இப்ப வேலைக்கு போறாங்கல்ல, ஒண்ணுத்துக்கு உதவாத இந்த மூணாயிரத்தை வச்சுக்கிட்டு இவங்க கோட்டை கட்டிடுவாங்க. உன்னையும் படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கிடுவாங்க.
இங்கே பாருங்க, ஒரு பொண்ணு நினச்சா ஒரு ஆணை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தை நினச்சா உருவாக்கவும் முடியும். இத்தனை வருஷம் உங்களுக்கு நான் துணையாக இருந்தனால தான் வீடுன்னு ஒன்றையே உங்களால் வாங்க முடிஞ்சுது, எல்லாம் பண்ண முடிஞ்சுது. நான் இந்நேரத்துக்கு சரியில்லாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இத்தனை நாளைக்கு இப்படி இருந்திருக்க முடியாது. துண்டை தலையில் போட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சரி, எந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சரி, ஒரு பொண்ணு ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் குடும்பமாக இருக்கும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
அம்மா விடுங்கம்மா.
நான் என்னத்தையா சொல்கிறேன்? நான் ஒன்றும் சொல்லலை.
சிவன் இல்லையே, சக்தி இல்ல.
சக்தி இல்லைன்னா எவனுமே இல்லை. ஏன் நீங்களுமே இல்லை. ஒரு பொண்ணு உருவாக்குனனால தான் நீங்கள் இப்படி குத்துக்கல்லாட்டம் நிற்கிறீங்க.
ஓஹோ, அப்படி வரியா? வா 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 வா. என்னைக்கா இருந்தாலும் என் காலடிக்கு தான் வந்தா ஆகணும். வா, அன்னைக்கு பாத்துக்கிறேன் உன்னைய.
என்னம்மா எங்க போற? கிளம்பியாச்சு போல.
சே, என்ன கண்ணு என்ன கேக்குது பாரு. நல்லா இது கெட்டதுக்கு வெளியே போவாங்க, எங்க போறீங்கன்னு. போற காரியம் விளங்குமா? இது இல்லாத நேரம் பார்த்து பார்த்து போவோம்னு நினைச்சேன், வந்து நந்தி கணக்கா உட்காந்துருக்கு.
என்னம்மா என்ன?
பக்கத்துல தாம்மா.
பக்கத்துலயா? எங்க?
டவுனு வரைக்கும் போறேம்மா.
அவனுக்கா என்ன விஷயம்?
ஐயோ, டவுனுக்கு எதுக்கு போவாங்க? வீட்டில் காய்கறி இல்லை, அதனால சந்தைக்கு போயிட்டு வருவோன்ட்டு டவுனுக்கு போறேன்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
வரமா, பஸ்ஸு வேற போயிடும், பஸ்ஸுக்கு தான் போகணும்.
ஆ சரி பாத்துக்கோமா. அப்புறம் வரும்போது இந்த வெத்தலை பாக்கு போயில இருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு வாமா.
ஆ ஆ வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். ஆமாம், இதுக்கு வாங்கிட்டு வந்து வேற தள்ளுவாங்க. இது வெளியே உக்காந்துக்கிட்டு வாயில வெத்தலை பாக்கு போடுறது மட்டும் இல்லாமல் ஊரையே உலையில போடுற மாதிரி இது வாயில போடும்.
புருஷன் வீட்டுல இருக்க வரைக்கும் தான் வீட்டோட கடப்பா. புருஷன் வெளியே வேலை வெட்டிக்கு எங்கிட்டாவது தூரத்துக்கு போயிட்டானா உடனே ஊரை சுத்துறதுக்கு கிளம்பிடுவா. இவளாம் என்னத்த ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. மாமியார் மாமனார் இருந்தா பயந்துகிட்டு வீட்டோட இருப்பாளுங்க. இங்கதான் எதுவும் இல்லையே, அதனால இப்படி அவுத்து விட்ட காலக்கணக்கா சுத்திக்கிட்டு தான் திரியிறா. கண்ணு தெரியுதா இல்லையா என்னன்னு தெரியல. வாய் தான் பேச முடியல, கண்ணு கூடவா தெரியல. இப்படி இடிச்சு மிதிச்சுக்கிட்டு போற. ஆமா தாத்தா தைய தான்ட்டு போங்கிட்டு. ஆமா அம்மான்னு சொல்லவல அங்கா அங்கா நொங்கான்ட்டு.
இரு அன்பு, வந்துடுறேன் இரு.
ம், இது பேசுறது ஒன்னும் புரியல. இவளுக்கு மட்டும் எப்படிதான் புரியுதுன்னு தெரியல. கேட்டு கேட்டு பதில் சொல்றா.
அன்புக்குட்டி போவோமா?
மிதிக்காம போடி.
ஆள் வராங்க போவாங்க, வழியில உக்காந்துருக்கமே அதனால ஒதுங்கி உட்காரோம் அப்படின்னு இல்லை, பெப்பரப்பேன்னு உட்காந்துருக்கீங்க. ஒன்று வீட்டுக்குள்ளே அவ்வளோ இடம் கிடக்கு, அங்கே உட்காரணும். இல்லையா சேர் எடுத்துட்டு போட்டு வந்து நடு ரோட்லையாவது உட்காரணும். அதை விட்டுட்டு ரெண்டு கட்டந்தனமா நடுவில் உட்காந்துக்கிட்டு போகிறவங்க வரவங்க மிதிக்கிறாங்க கொதிக்கிறாங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்?
தாரே உன்கிட்ட நான் ஏதாவது பேசணும்னா வாய் மூடிட்டு போடி.
ஆமா, எங்களுக்கு இவங்க கிட்ட பேசணும்னு ஆசை பாருங்க. சரி தங்கம், போவோம் வா.
இந்த கிளம்பிட்டாளுகள ஊர்ல உள்ளவளுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்றேன். இந்த நம்ம வீட்லயே இந்த லட்சணத்துல இருக்குது. எங்க போறா எங்க வாரான்னு தெரியல. வீட்டுல ஏதானே உட்காந்துருக்கே, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாளன்னு பாத்தியா? சொல்ல மாட்டா. நம்மளை பத்தி அவன்கிட்ட வத்தி வைக்கிறது மட்டும் நல்லா பண்ணுவா. ஆனா எங்க போறா எங்க வாரேன்னு சொல்லி மாமியார்ட்ட சொல்ல மாட்டா. இவன் அவளுக்கு சேர்ந்துகிட்டு இப்ப சங்குச்சா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்னம்மா ஏன் கூப்பிட்டீங்க?
ஐயா, அக்காவுக்கு அஞ்சு பிறக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம போய் சாப்பாடு ஆக்கி போடணும். போயிட்டு நான் பெரியம்மா வீட்டில் போய் பேசிட்டு வந்துடுறேன். உங்கள் அப்பா கிட்ட சொல்லி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு கேட்டுட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். அதான் உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லலான்னு கூப்பிட்டேன்.
அஞ்சு பிறக்க போகுதுன்னா அதுக்கு என்னம்மா பண்ணணும்?
அதுக்கு என்னையா பெருசாலாம் இல்லை, நம்ம வீட்டிலே ஒரு அஞ்சு வகை ஆறு வகை சாப்பாடாக்கி எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு தட்டில் வந்து பழம் பூவு வளையல் இதை தான் கொண்டு போய் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு வரணும். போயிட்டு வந்துடலாம் சரியா?
அப்படின்னா ஒரு பத்தாயிரம் தேவைப்படுமாமா?
அவ்வளோலாம் ஆகாதையா, ஒரு அஞ்சாயிரத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம் என்னன்னு பார்த்து சரியா?
அப்ப அக்கா மாமாவுக்கு துணி?
ஆமால, அதை மறந்தே போயிட்டேன். சரி, அதையும் பார்த்து ஏதோ பண்ணுவோம். நான் முதல்ல போய் என்ன பண்ணுறதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் சரியா? நீ இரு.
ம் சரிம்மா.
அத்தை அத்தை.
வாக்குப்பமா வா உட்காரு.
ஆ உட்காருவோம் அத்தை. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்னத்த பண்ணுவேன், ரெண்டு சேலை நேற்று துவைச்சது கடந்துச்சு, அதை மடிச்சு போய் போட்டு மடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க அத்தை.
பேத்திக்கு ஃபோன் பண்ணியா?
இல்லை அத்தை, இனிமே தான் கூப்பிடணும்.
நல்லா இருக்காமா? எல்லாம் நல்லா பாத்துக்கிறாங்களா?
நல்லா இருக்கிறாங்களா அத்தை?
சரி சரி, என்ன விஷயம்? இந்த விடிஞ்சு விடியாததுக்கு முன்னாடி வந்துட்டாளா?
அத்தை, சின்ன பொண்ணுக்கு அஞ்சு பிறக்க போகுது. நம்ம தான் போய் சாப்பாடாக்கி போட்டு முத எல்லாம் பண்ணணும். அதான் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன் அத்தை.
அதானே, என்னடா எலி சும்மா சுத்துதேன்னு பார்த்தேன், இப்பதானே தெரியுது உனக்கு காரியம் ஆகணுன்றதுக்கு தானே இங்க வந்து நிக்கிற.
ஏடி வந்து என்ன அவ என்னன்னு சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள எதுக்குடி ஆடிட்டு இருக்க?
ஆ ஆடிக்கிட்டு இருக்கேனா? என்ன மட்டும் சொல்றீங்கல்ல செலவு பண்ணாத, என் பையன் அங்க வந்து கஷ்டப்படுறான் அப்படி இப்படின்றீங்க. ஆனா இவ மட்டும் அவ அவ புள்ளைக்கு செய்யறதுக்கு இங்க வந்து ஓசிலேயே இங்க இருந்து சும்மா சுரண்டி சுரண்டி தின்னுக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் பேசாம இருப்பேனா?
ஐயோ அக்கா, நான் காசெல்லாம் கேட்டு வாங்கிட்டு போக வரல. என்னைக்கு போய் பண்ணலாம் சாப்பாடாக்கி போடலான்னு கேட்க தான் வந்தேன்க்கா.
ஆ உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ இப்படிதான் கேட்கலான்னு வருவ, அதுக்கப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் இப்படி அத்த அப்படி அத்தன்னு சொல்லி இங்க இருந்துல கேட்டு வாங்கிட்டு போவ.
இங்க யாரு, இது அவளுக்கும் வீடு தான். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. என்னமோ மறந்து மறந்து பேசுற. வாய முட்டு பா உள்ள.
இங்க யாரு கிளவி, நீ சும்மா இங்க இருக்க காசெல்லாம் எடுத்து அங்க கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, என்ன நடக்கும்னு தெரியாது. உனக்கே ஓசியில சோறு போட்டுக்கிட்டு இருக்கோம். திங்கிற ஓசி சோறுக்கு ஒழுங்கா இருக்கிற வழியை பாரு. அதை விட்டுவிட்டு இங்க இருக்கிறத சுரண்டி சுரண்டி அங்க கொடுத்துக்கிட்டு இருந்த அப்புறம் உன்னையும் ஒரு நாள்ல ஒரு நாள் அங்கேயே அனுப்பிடுவேன். உன் பையனுக்கு அது என்ன தெரியவா போகுது?
ஓ அப்படியே அனுப்படி பாப்போம், அனுப்பு பாப்போம்.
ஐயோ அத்தை அத்தை ஒன்றும் பேசிக்காதீங்க அத்தை. நான் வந்தது தப்பு தான், எனக்கு மன்னிச்சிருங்க அத்தை.
நல்லா இருக்க குடும்பத்துல நாரதர் வேலை பாக்குறதே நீ தான். இப்ப நடிக்கிறியா? ரொம்ப நடிக்காத, எல்லாரும் நம்பிட்டோம்.
நாரதர் வேலை நீ பாக்குறியா இல்ல அவ பாக்குறாளான்னு அந்த கடவுளுக்கு தெரியும். வாய மட்டும் போடி. கேரு குப்பமா, அவ பேசுறதெல்லாம் நீ கணக்கு எடுத்துக்காத. என் பையன் அதான் உங்க மாமே எல்லாம் செலவுக்கு என்கிட்ட காசு கொடுத்துட்டு தான் போயிருக்கான். ஏன்னா நான் வரதுக்கு எத்தனை மாசம் ஆகும் என்ன ஆகுதுன்னு தெரியல. அதனால எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன். நீ ஒன்றும் பண்ண வேணாம். ஏ எப்ப அஞ்சு பிறக்குது?
நாளைக்கு பிறக்குதுங்க அத்தை.
சரி நாளைக்கு தானே? சரி நாளைக்கு போவோம். எத்தனை மணிக்கு போகிறது என்னன்னு பார்த்து சொல்லு. அவங்க வீட்லேயும் முன்கூட்டியே சொல்லி வைக்கணும். அப்பதான் எதா இருந்தாலும் பண்ண முடியும். சரியா? ஒரு வார்த்தை சொல்லிட்டு நம்ம போய் பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க அத்தை.
எப்பா இது வாயா இல்ல வண்ணம் தாலியானே தெரியல. என்ன பேச்சு பேசுறா, ஒருத்தரையும் வச்சு பார்க்க மாட்டேங்கிறா. இதுக்கு ஏத்த மாதிரி இவளுக்கும் பொம்பளை புள்ள, அதுக்கு நான் கல்யாணம் காட்சின்னு பண்ணணும், நாலு மனுஷ மக்க வேணும் அப்படின்லாம் யோசிக்கிறது இல்ல. எல்லாத்தையும் தூக்கி வீசி பேசுறது. எங்கிட்டு தான் போய் முடியுமோ? போ, வாயே இல்லை இது.
எப்படி இருக்கு?
மச்சி சத்தியமா சொல்றேன்டா, ஏதோ ஹோட்டல்ல சாப்பிடுற மாதிரி இருக்குடா. அம்சமா இருக்குடா. ஐயோ நாக்கிலே நிக்குதுடா.
அப்படின்னா கொஞ்சம் கால் வலிச்சிரும்டா, கொஞ்சம் ஸ்டூல் எடுத்துட்டு வந்து போடு, அப்படியே உக்காந்துக்கும்.
ரொம்ப நக்கல் விடாத, சரியா?
சரி மச்சி, கோவப்படாத. எல்லாத்தையும் நீ கலாய்க்கிற, உன்னையும் அவன் கலாய்ச்சிட்டான், விடு.
சரி விடு விடு விடு.
அம்மா சாப்பாடு நல்லா இருக்காமா? உங்களுக்கு பிடிச்சிருக்கான்?
சும்மா சொல்லக்கூடாதியா, ருசியா இருக்கு. அப்படியே சின்ன வயசுல எங்க அம்மா கையில சாப்பிட்ட மாதிரி நல்லா இருக்கியா.
இப்படி ஒரு சமையல் திறமை உனக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்கலாம் மச்சி.
அப்பதானே ஓசிலே வந்து சாப்பிட்டு கடையை காலி பண்ணிட்டு போக முடியும். டேய் முறைக்காதடா, மூஞ்ச பார்க்க சகிக்கல. ஏற்கனவே நீ உன் மூஞ்ச பார்க்க சகிக்க முடியாது. இதுல இதுனா அவ்வளவுதான்டா. சரிங்கடாப்பா, சாப்பிடுங்கடா. சாப்பிடுறோம்மா. அடடே சீதா, வாமா சாப்பிடலாம். ஆ சாப்பிடுங்க. என்ன புதுசா சேலையெல்லாம் கட்டியிருக்க? ம் ரொம்ப முக்கியம். நீ எங்க வீட்ல வந்து சாப்பிடலையா, இங்க சாப்பிட்டுட்டு இருக்க? ஆமா, நீ வைக்கிற உப்பு சப்புல சாப்பாடு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. அதனால நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம்னு சொல்லி என் நண்பன் கையால வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப இத்தனை நாளா நீ ஒழுங்கான சாப்பாடே சாப்பிடல, உப்பு சப்பு இல்லாம தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அம்மா வரட்டும் இரு. சரிம்மா சரிம்மா, ஏன் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? வா வந்து உட்காரு, சாப்பிடுவேன்.
அது இல்ல. அம்மா, அவள யார் வீட்லயும் சாப்பிட மாட்டா. அவளெல்லாம் கெஞ்சாதீங்க, அவ போயிடுவா. அப்ப எரும மாடு, நான் என்னமோ சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆமா, நீ எதுக்கு ஊரை சுத்திக்கிட்டு இருக்க வீட்ல இல்லாம? நான் எங்க போவேன், உனக்கு என்ன? வேற அம்மா உன்னை என்ன நம்பி தான் விட்டுட்டு போயிருக்காங்க, ஒழுங்கா வீட்ல போய் இரு. ஆமா, நீ மட்டும் ஊர் சுத்துவ, நான் மட்டும் சுத்த கூடாதா?
டேய் விட்றா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க?
இல்லடா, வீட்டோட இல்லாம அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் எங்க ஏதாவது ஒண்ணுன்னா எங்க அம்மா என்ன தானே கேட்பாங்க. சரி விடு, நம்ம வீட்ல தானே இருக்கா, விடுப்பா விடு.
சீதா வா, வந்து சாப்பிடுவ.
ஆ சாப்பிடுறேன். ரொம்ப ஓவரா நடிக்கிறாளே, இது ஒண்ணும் சரியில்லையே. சரி இருமா, நான் அந்த சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
அம்மா நீங்க எதுக்கு எந்திரிச்சிட்டு இருக்கீங்க? நீங்க சாப்பிடுங்க, நான் எடுத்து போட்டு கொடுக்குறேன்.
ஆ சரியா போ. இது ஒண்ணும் சரியில்லையே. ம் பொறுமையா விசாரிப்போம். ஐயோ, எரும மாடு பார்த்துட்டானே.
இந்தா சாப்பிடு சீதா.
ம்
சீதா சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லு. என்னோட சமையல் மொத்தமும்.
ம் நல்லா இருக்கு. நல்லா தான் இருக்கும், சாப்பிடு. எனக்கு தெரியும். ம்
சும்மா சொல்லக்கூடாது மச்சி, நிஜமா உன்னை கட்டிக்க போற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. நீ இப்படி வகை வகையா சமைச்சு போட்டு அந்த பொண்ணை சமையல் செய்ய விடாம பாத்துக்குவாடா.
ஓவரா நடிக்கிறாளே, இது ஒண்ணும் சரியில்லையே. தண்ணி எடுத்து குடி, தண்ணி எடுத்து குடி. யாரோ உன்னை பத்தி பேசுவாங்க போல, அதான் பொறையேறுது. தண்ணி எடுத்து குடி. ம் யாரோ என்னை பத்தி பேசுவாங்க போல.
பத்திரகாளி கிட்ட ரெண்டு நாளாக பேசவே முடியல, வேலையான வேலையாக போச்சு. என்ன பண்ணுற எது பண்ணுறேன்னு தெரியலையே. ம் யாருடா அது ஃபோன் பண்ணுறது? அக்கா. அக்கா சொல்லுக்கா. நான் சொல்கிறது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ரெண்டு நாளாக ஃபோனே பண்ணலை, அதான் கூப்பிட்டேன். இல்லைக்கா கொஞ்சம் வேலையாக போச்சு, அதனால தான் என்னாலையும் கூப்பிட முடியல. வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? சின்ன பொண்ணு பரவாயில்லையாக்கா? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்களா? ஆ கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம்மா. இன்னும் அஞ்சு வேற பிறக்க போகுது, அதனால வேற ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லியிருக்காங்க. போயிட்டு வரணும், ஒரு ஸ்கேன் போட்டு பார்த்துட்டு வரத்துக்கு. ஓ சரிக்கா. அங்கே நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க தானே? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்லம்மா? யாருக்கும் எதுவும் இல்லைக்கா, எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ தான் இந்த பக்கம் வரவே இல்லை ரெண்டு மாசமா, எப்போதான் வார? முதலையாவது மூணு பேர் துரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அங்கே இங்கேன்னு போகலாம் வரலான்ட்டு இருந்தேன். இப்போ எங்கே அப்படி எங்கே முடியுது? சின்ன பொண்ணு இப்போ நாலு தள்ளி போய் இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம விட்டுட்டு தனியாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர முடியாதுல்ல. வாரேன், வராமல் எங்கே போகிறேன்? சரி, அவன் எதுவும் பேசலைல்ல? கஞ்ச பிசினாரி பைய. அவரெல்லாம் என்கிட்ட ஒரு வார்த்தையும் பேச மாட்டாருக்கா. பேசினாதான் கிளி கிளின்னு கிழிஞ்சு விடுவனே. ஓ சரி சரி, ரொம்பவும் இது பண்ணிக்கிட்டு இருக்காத.
அப்புறம் அவங்களுக்கே வெறுத்து போயிடும். அதனால கொஞ்சம் இதாக இரு. ஆ சரிக்கா. ஆ அப்புறம் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு. நேற்று சம்பளம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இவர் தான் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டார்ல. அதனால என் சம்பளத்தில் பாதி காசு மூணாயிரம் ரூபா கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? என்ன ஆகும், அப்பாடா எப்படியோ மூணாயிரம் சம்பாதிக்கிறாலே இனி மாதம் மாதம் இதே மாதிரி வந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலான்னு கணக்கு போட்டிருப்பான். ஐயோ அது இல்லைக்கா, அவர் அப்படி கணக்கு போடுவார் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இனிமே நான் ஒரு வேலை செஞ்சால் நீங்கள் ஒரு வேலை செய்யணும், நான் சமைச்சேன்னா நீங்கள் சமைக்கணும், நான் ஒரு நாள் துணி துவைச்சா நீங்கள் ஒரு நாள் துணி துவைக்கணும்னு சொல்லி ஒரே போடா போட்டுட்டேன். அப்படி போடு அப்படி போடு, அந்த ஆளுக்கெல்லாம் அப்படி தான் பேசணும். அப்போ கூட புத்தி வராது. இருந்தாலும் இவனுங்கெல்லாம் கொஞ்சம் அனுபவிச்சாதான் நம்ம கஷ்டம் வலி நஷ்டம் என்னன்னு தெரியும். நீ பண்ணதுல தப்பே இல்லை, சரிதான். இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இப்படி தான் பண்ணணும். ம் ஆமாக்கா, அலண்டு போயிட்டாரு அந்த மனுஷன். இப்படி தான் இவனெல்லாம் பயமுறுத்தி வைக்கணும். சரி சரி சரிக்கா, நானும் தோட்டத்தில் இந்த நாற்று நட போகிறேன். நீ கொஞ்சம் பாரு சரியா? நான் வைக்கிறேன். ஆ சரிம்மா, சரி பாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி